Charles Darwin பரிணாம வளர்ச்சியின் தந்தை, இங்கிலாந்தைச் சேர்ந்த உயிரியலாளர், புவியியலாளர் மற்றும் இயற்கை ஆர்வலர். உயிரினங்களின் தோற்றம் மற்றும் அதன் பரிணாம வளர்ச்சியின் தொடர்பாக அதுவரை நிலவிய சிந்தனைகளை டார்வினுக்கு முன் டார்வினுக்கு பின் என வேறொரு கோணத்தில் மாற்றியமைத்தவர். ஆண்டாண்டு காலமாக கடவுள் ஒவ்வொரு உயிரினத்தையும் படைத்தான், ஆதாம் ஏவாள் வரை என நிலவிய சிந்தனைகளை இல்லை, மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன் என இவ்வுலகிற்கு உரக்கச் சொன்னவர் டார்வின். 19ஆம் நூற்றாண்டில் பெரும் பரபரப்பையும் விவாதத்தையும் ஏற்படுத்திய உலகத்தையே தன்பக்கம் திரும்பி பார்க்க வைத்த தனது கோட்பாடுகளை முன்வைத்தார். உயிரினங்களின் தோற்றம் பற்றிய அறிவியல் பூர்வ புரிதலைப் பெற தான் முன்வைத்த கோட்பாடுகளால் 160 ஆண்டுகளைக் கடந்தும் டார்வின் நம்மை ஆட்கொண்டுள்ளார். தன் சிறு வயது முதலே ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்விகளைக் கேட்பதன் மூலம் இந்த உலகத்தையும் இயற்கையையும் புரிந்து கொள்ள முயன்ற டார்வின் 22 வயதில் பட்டம் பெற்ற பின் தனது நண்பரும் கப்பல் கேப்டனுமான ராபர்ட் பிட்சாய் என்பவருடன் இணைந்து உலகை சுற்றி வர beagle கடல் பயணம் மேற்கொண்டார். தென் அமெரிக்க கடலோர பகுதிகள் மற்றும் கலாபகஸ் தீவுகளில் 5 ஆண்டுகள் செய்த ஆய்வுகளின் மூலம் பல விலங்குகள், பறவைகள், ஊர்வன ஆகியனவற்றின் எலும்புகளை சேகரித்தார். தான் சேகரித்த எலும்புகளைக் கொண்டு ஆராய்ச்சியில் இறங்கிய டார்வின் அந்த ஆராய்ச்சிகளின் விளைவாகவே உயிரினங்களின் பரிணாம தத்துவத்தை டார்வினால் வெளிக்கொணர முடிந்தது. தன் கண்டுபிடிப்புகளையும் அனுபவங்களையும் திரட்டி the voyage of the beagle என்ற புத்தகத்தை வெளியிட்டார். அது 20 ஆண்டு கால ஆராய்ச்சியின் அடிப்படையில் உயிரினங்களும் மனித இனமும் இயற்கைத் தேர்வின் மூலமும் பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையிலும் உருவானவை என்கிற அறிவியல் பூர்வமான நம்பிக்கைகளை புரட்டிப் போடும் கருத்தை டார்வின் முன்வைத்தார். 1859ஆம் ஆண்டு உயிரினங்களின் தோற்றம் என்ற உலகையே வியப்பில் ஆழ்த்திய தனது புத்தகத்தை வெளியிட்டார். டார்வினின் கோட்பாடு படி மனிதன் குரங்கிலிருந்து பரிணாமம் அடைந்தவன். மனிதனின் பரிணாம வளர்ச்சி இயற்கையான நிகழ்வு. எந்த இனம் சூழலுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்கிறதோ அந்த இனம் உயிர் வாழ முடியும். தன்னை மாற்றிக்கொள்ளாத இனம் அடுத்த சந்ததியினரே இல்லாமல் மறைந்து விடுகிறது. உயிரினங்களின் வாழ்க்கைப் போராட்டத்தில் தகுதியும் வலிமையும் உள்ளவை நிலைத்து நிற்கும். அதற்கு சர்வைவல் ஆஃப் the fittest என பெயரிட்டார். மனித வரலாற்றில் பெரும் புரட்சியை ஏற்படுத்திய முக்கிய கண்டுபிடிப்புகளில் ஒன்றான அவரது பரிணாம வளர்ச்சிக் கோட்பாடு மற்றும் அதற்காக அவர் மேற்கொண்ட பயணங்கள் மகத்தானது. உலகமே ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டு ஒரே பாதையில் பயணித்துக் கொண்டிருந்த சமயத்தில் தனது கருத்தை துணிச்சலுடன் பதிவு செய்த டார்வின் எந்த ஒரு சவால்களுக்கும் மூடநம்பிக்கைகள் மூலமாக அல்லாமல் அறிவியல் பூர்வ ஆய்வுகள் மூலம் தீர்வு காண வேண்டும் என வாழ்ந்து காட்டியுள்ளார். உயிரினங்கள் தொடர்பாக அதுவரை நிலவிய சிந்தனைகளை புதிய கோணத்தில் மாற்றியமைத்த சார்லஸ் டார்வின் 1882இல் தனது 73ஆம் வயதில் காலமானார்.